கண்கள் இரண்டு உன்னை கண்டு பேசுதேன், கண்கள் இரண்டு கண்கள் இரண்டு உன்னை கண்டு பேசுதேன். துள்ளி துள்ளி ஆடும் நண்டு துள்ளி துள்ளி ஆடுதே, மனசு நல்லா கேட்க மாட்டான் குளத்த வேண உடச்சுட்டான் உங்களுக்கு மேல.
கண்ணும் வச்சுக்கிட்டேன், கண்ணீரும் வச்சுக்கிட்டேன். இன்னும் வேற புது கூடம் எடுக்கிறதுக்கு எவன் ஆட்ட போய் காசு கேட்பேன், உல வைக்க முடியாது. மிஸ்டேக்கை எங்கடா போய் கொடுக்கறது? வாய்க்காலும் வரப்பு இருக்கு.
இந்தா குடம்.
கேவலப்பட்ட வயல
ஏய் இந்த தண்ணி குடம். ஏய் இந்த தண்ணி குடம், தண்ணி குடம்.
வேப்ப இலையெல்லாம் கொட்டுது இல்லை, இவனுக்கு மட்டும் கொண்ட தண்ணி நல்ல தண்ணியா கொண்டு வாங்கடா குமரிக்கு மைங்களா, ஏன்டா அப்படி செய்ய?
குடத்தை எடுத்துட்டு போ தண்ணிக்கு. குடம் பெரிய குடம்.
இருக்கட்டும்.
தண்ணி குடம், தண்ணி குடம் தானே கேட்ட.
எப்படி
ஏய் தண்ணி
நல்ல தண்ணி இல்லையா போனது? வேற ஒரு விளங்கா பையன் உக்காந்துக்கிட்டு தான் இங்க பின்னாடி எடுத்துக்கிட்டு இருப்பேன். என்னத்தையும் எடுக்காண்டா தெரியல. ஆமா
சோனே கொஞ்சம் போல தண்ணி கொடுக்கறது குடத்தை தூக்கி போட்டு உடச்சு போட்டா தூமடிக்கு மேல சாதரை வச்சு அது வேணாம்.
தண்ணி இந்தா.
அப்புறம் கேட்கிற பெரிய தண்ணியை கொடு. இப்ப நான் பிடிக்கிற போடு.
அந்த தண்ணி இல்லை. கடை அடைப்பு, மாசு கலரினால கடை அடைப்பு.
காட்டுக்குள்ள முழிக்கிறமா காணாங்குருவி உனக்கு கையெடுத்து பாக்குதமா ஏழு குருவி. காட்டுக்குள்ள முழிக்கிறமா காணாங்குருவி உனக்கு கையெடுத்து கும்பிடுமா ஏழு குருவி.
ஆள் இல்லை, முடிச்சிருங்க.
இல்லப்பா போதும் போ.
எதுக்கு அடிக்க போறியா?
ஏய் குடியாட்டி அடியே.
இல்ல சம்பளம் கம்பளம் போட்டு உக்காந்து ஒரு வெத்தலைய போட்டு புடிச்சுன்னு போக வேண்டியானே, எதுக்கு இங்க வந்தீங்க?
ஏய் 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 குடியாட்டி அடி. ஆ
பொறுப்பு. தன்னன தானன தன்னன தனன தன்னன தனன நானே தன்னன தன்னன தனன தன்னன தனன தன்னன தனன இந்த இந்த
ஆனா எல்லாத்தையுமே முடிச்சிட்டீங்களடா பத்து நிமிஷத்துல. ஐப்பயில சடங்கு வைக்கல இருந்து காமரத்துல இருந்து அம்புட்டு முடிச்சிட்டாடா. கூட வெறும் கூட மாட்டேன். ஏழு ஏழோ ஏழல மாமா ஏழோ அலே அலேலோ அலே மாமா லாலோ.
ஏன்டா அழுவு எப்ப
அடிச்சு ஆறு மாதம் ஆச்சு, முடிச்சு மூணு மாதம் ஆச்சு. என்ன செய்ய, டெய்லி ஏழு நாள் சென்றாலும் விட மாட்டாங்க இருக்க. சரி இருக்கட்டும், என்ன செய்ய? எப்ப புழு குருவாலி கஞ்சி, தெனக்கஞ்சி, மக்கா கஞ்சி, அந்த கஞ்சி இந்த கஞ்சி குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. டெய்லி குடத்தையும் உடச்சு விட்டாங்க. சாயந்தரத்துக்கு தண்ணி எடுக்க போயில அந்த ஆத்தாக்கமாருக்கு எத்தனை கம்பு வரும்னு சொல்ல முடியாது. இருக்கட்டும்.
தன்னன தானன தன்னன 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 தனதான தானே நன்ன தன்னே தன்னன தன்னானே தனன தன்னே.
ஏய், அவன் அகோரியா இருப்பான் இருக்க. ஏ அகோரி.
அதனால அந்த ஆத்தாட்ட எடுத்து கொடுத்துட்டோம்னா அவர் விலைக்கு விட்டு இந்த குடத்தை வாங்கிடுவாரு தெரியாது. இந்த குடத்துக்காரங்களுக்கு இருப்பா, இந்த குடத்துக்காரங்களுக்கு இருப்பா, இந்த குடத்துக்காரங்களுக்கு அதை எடுத்து கொடுத்தோம்னா அவர் வித்து அந்த குடம் வாங்கி வந்தாலும் கொடுத்தேன். இவங்க அதுதான் பய போய் சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால வச்சுட்டேன்.
தன்னை நானே தன்னை நானே தன்னை நானே நானே உனக்கு பறக்க நல்ல வீடு இது நாடு மூலம் பெரு எங்க இருந்து வார எனக்கு பின்னாடி வந்தார.